ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நாங்கள் எங்கள் சித்தி வீட்டு திருவிழாக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து செகண்ட் பார்ட்டு. எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்து நாங்கள் போகிறோம், நடந்து போக போகிறோம். வாங்க இந்த வீடியோவை இதுலேருந்து பார்க்கலாம் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றத. ஏன்னா போன வீடியோவில் வந்து நான் மட்டும்தான் வந்து பேசியிருப்பேன் என்ட்ரன்ஸு. இப்போ வந்து என்னோடய ஃபேமிலி ஃபுல்லாக எல்லாருமே இருக்காங்க. அதனால் இதுக்கப்புறத்துலேருந்து சாயங்காலம் நாங்கள் ஊருக்கு கிளம்புற வர என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் வெயில் எல்லாரும் நடந்து போகிறோம், அதனால் நான் ஃபோனை கட் பண்ண போகிறேன். எல்லாரும் எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்தாச்சு. சித்தி வீடு வந்து ரோட்டுக்கு மேலே, சித்தப்பா வீடு ரோட்டுக்கு மேலே. ஓ பாட்டு ஓடுது. அவங்க தான் எங்கள் சித்தி. நான் அப்புறம் ஃபுல்லாக காட்டுறவங்க பேசிட்டு இருக்காங்க. சமையல் சித்தி வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே சமைக்கிறதுக்கு போய் எல்லாமே ரெடி பண்ண போகிறாங்க. தம்பிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு செட் ஆகலை, நைன் நைன் இருக்கான் புள்ள. இருந்தாலும் சாதனா ரஞ்சிதா மட்டும் சரி வீட்டில் இருக்கிறதுக்கு எல்லாரும் வர சொன்னாலும் சரி வந்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக வந்தாச்சு.
அடுப்பு இன்னும் சரி பண்ணல. அடுப்பு ரெடி ஆயிடுச்சா?
செம்ம கிளியரா இருக்க சாதனா, நல்லா தெரியுதா சாதனா?
ஏற்கனவே வேற லைஃப் ஸ்டைல்ல சொல்லியிருக்காங்க, நான் வீடியோ எடுக்கும்போது நான் கருப்பா தெரியறேன்னு சொன்னேன். ஏற்கனவே நான் கருப்பு தான் சொல்லியிருக்காங்க வேற.
இல்ல என்னை விட சாதனா வெள்ளை, அவ்வளவுதான்.
அதனால நான் சொல்ல மாட்டேன்.
சாதனா ரொம்ப வெள்ளை இல்லை, என்னை விட வெள்ளை. ஜெய் விசாகன் விசாகன் வந்து கும்பலை பார்த்தோன்னே கொஞ்சம் தான் இருக்கான். வந்து மெயின் ரோட்லேயே இருக்கனால வீடு. ஆனால் இது செம்ம காத்தால நாங்கள் சேர் போட்டு எல்லாரும் வெளியில உட்காந்துருக்கோம். சமையலுக்கு வந்து ரஞ்சித் மாமா, ரஞ்சிதா அம்மா வந்து என்ன அங்கே வந்து சமையல். இங்கே வந்து எனி டைம் வந்து தண்ணி வந்துட்டே இருக்கும். ஏன்னா ஆறு பக்கத்தில் இருக்கனால. எங்கள் பரமசித்தி ஆரம்பிச்சிட்டாங்க தேங்காய் துருவுறதுக்கு. இங்கே வெங்காயம் எங்கள் சுமித்ரானே ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க சமையல் இதான் எங்கள் சித்தப்பா சமைக்கிறது வந்து ரஞ்சிதம்மாவா? ஆ
மட்டன் வேவுது.
ஆ
சித்தப்பாவை காட்டுதாமா?
தள்ளிக்க இறங்கு.
சொல்லியிருக்கேன். நான் சித்தப்பா சித்தி உள்ள இருக்காங்க. மாமா திறந்து காட்டு மாமா. ஓ துணி எடுக்கவா? கோவில் வந்து முன்னாடி போகணும். மட்டன் ஆஹா.
கெடா அறுத்துருக்காங்க. கெடா வந்து
எங்க சித்தப்பா என்ன சொல்றேன்னு பாக்குறாரு. ஆட்டுக்கறிக்கு வந்து
ஆட்டுக்கறி வாங்கல, கெடா அறுத்துருக்காங்க. வெட்டிருக்கு, வெட்டுனங்கிறது திருவிழாவுக்கு ஆட்டுக்காரருக்கு தெரியும்.
வீட்டுல அறுத்துருக்காங்க.
கெடா வெட்டிருக்காங்க.
கோயில வந்து கெடா வெட்டியிருக்காங்க.
அஞ்சலமா கூப்பிடுறாங்க பாருங்க.
வறுப்பா அப்பதான் நல்லா இருக்கும்.
எங்க போனாலும் சமையல்காரங்க அவங்க ரெண்டு பேர் தான். எங்க சுமி என்னை வந்து ஹெல்ப் பண்றாங்க. அனல் வந்து பறக்கிறனால சார். கத்திரிக்காய் போட்டு மட்டன் குழம்பு வாங்க சாப்பிடலாம். அவங்க தான் எங்க சித்தப்பா.
சொல்லும்போது மிஞ்சி கத்திரிக்காய் கறி,
இங்க ஒரு வேலை ஆட்டுக்கறி
கோழி கறியும் அண்டா இருக்குது.
செஞ்சதுக்கு
அப்புறம் தான் செய்யணும்.
சித்தப்பா பேசுறது. அம்மா மாமாவும் சமைக்கிறாங்க. எங்க சித்தப்பா ஆனா பாருங்க சும்மா உட்காந்துருக்காரு ஹெல்ப் பண்ணாம. அவங்க அந்த மஞ்சள் எங்க மஞ்சள் நைட்டி எங்க சித்தி. எல்லாரும் வந்தாச்சு.
நீ இருந்ததுனால சரி உனக்கு
என்னோட அக்கா பொண்ணு இவங்க, என்னுடைய அக்கா திவ்யா அக்கா. அவங்க அக்கா வீட்டுக்காரர் மாமா, அங்கிட்டும் அக்கா வீட்டுக்காரர் இவரு, எல்லாமே அக்கா வீட்டுக்காரர், எங்க சித்தப்பா. இங்க வெளியில அடுப்பத்துக்கிறதுக்காக எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அடுப்பு சரியில்லை, அதனால அதை பார்த்துட்டு இருக்காங்க.
நீ ஆர்டர் பண்ணிருக்கேல்ல, டெலிவரி ஆக போறதுக்கு.
அங்க மட்டன் வேகுது, இங்க வந்து சிக்கன். இவ்வளோ பெரிய வெங்காயம் அரிஞ்சிருக்காங்க. இங்க வந்து எங்க மாமா வந்து காலு தழை பொசுக்குறாங்க.
புளி போய் நீங்க மூணு பேரும் என்ன செய்யறது சொல்லுங்க. நான் எங்க அத்தைங்க சொல்றது கரெக்டா இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்ய. காது தேவைக்கு தகுந்த
சிக்கன் கிரேவியா மாமா?
Chicken gravy.
சைடில் பாருங்க எங்க மாமா கால் எப்படி பொசிச்சுட்டு இருக்காங்க அடுப்புக்குள்ளார.
பசி எடுத்துச்சு அம்மா வீட்டுல வந்து
பிரியா இப்பதான் பிரியா வீடியோ ஆன் பண்ணேன்.
அம்மாவுக்கு பசி எடுத்தா அம்மா இட்லி சாப்பிடுறாங்க. அதை நான் வாங்கி ஒரு வாய் சாப்பிடுறேன்.
ஒரு வாய் இல்ல பொய்ப்புழுரா, இதுக்கு முன்னாடியே ரெண்டு வாய் உள்ள போயிடுச்சு. இப்ப நானு பிரியங்கா உண்மையா சொல்லிட்டேன்னு என்ன பாக்குறியா?
ஏன்னா எல்லாரையும் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், என்னை யாருமே எடுக்க மாட்டுறாங்க. சரி, நானும் சாப்பிடறத எடுக்க சொல்லி சாதனா எடுக்கிறான்.
பிரியங்கா அக்கா சமையலுக்கு நீ தானே பிரியங்கா பெரிய குருவே.
ஓ சரி.
பிரியங்கா பூச்சி போகுது கழுத்துல. ஒரே கேட்ச்ல புடிச்சிட்டா பிரியங்கா. அந்த பூச்சி நினைச்சிருக்கும் இவகிட்ட கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல.
எல்லாரும் ஃபேமிலியா சேர்ந்து இங்க அங்க எல்லாம் சமைச்சிட்டு இருக்காங்க. விசாகன் வந்து தூக்கம்னால நாங்க மட்டும் காத்தோட்டமா எல்லாம் வெளியில உட்காந்துருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வேலை வந்து இல்ல, எங்க அண்ணி செய்ய போயிட்டாங்க. ஆனா நாங்க உட்காந்துருக்கோம். வேலை பார்த்து
மட்டன் குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்கு. நான் உப்பு பார்க்க கூப்பிட்டாங்கன்னு வந்திருக்கேன். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த அடுப்புலேயே 4 பேர் நிற்கிறாங்க.
அதாவது இப்ப குழம்பு நிறைய தான் இருக்குது, அண்டா பெருசு
இங்கே எல்லாம் வந்து நிற்கிறாங்க. ஒரு மாமா காலு, 2 மாமா சிக்கன் செய்கிறாங்க பாருங்க. இந்த இடத்த விட்டு 2 மணி நேரமா எந்திரிக்கல சாதனா. எங்கள் சுமித்ராணி வந்து எங்களுக்கு அப்பளம் வாங்கி கொடுத்தாங்க. அதனால நாங்கள் சாப்பிட்டோம். அதை வந்து எங்கள் சித்தியும் சாப்பிட ஜாயின் பண்ணிட்டாங்க. சிக்கன் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால சிக்கன் ரெடி ஆனதை பார்க்க போகிறோம். இவங்க எனக்கு ஒரு அக்கா. ஹாய். எங்கள் 2-3 மாமாவுமே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எங்களெல்லாம் ரெஸ்ட் விட்டுட்டு எங்கள் மாமா வந்து ஏய் செம்மையாக கால் பூசிருக்கு மாமா.
அதுக்கு உடனே ரஞ்சித் சொன்னா ஒன்ன மாதிரியே தான் அவனும் சொன்னான். நம்ம உடம்பங்காளி எல்லாம் நீங்க இருந்து வெட்டுறப்ப அதெல்லாம் எதுக்கு இங்க ஒண்ணு சேர்த்துட்டு இருக்கீங்க, தேவையில்லாத அவனுக்கெல்லாம்
சிக்கன் கிரேவி செம்மையா ரெடி ஆயிடுச்சு.
அப்படின்னு
2 மாமா
என்னோட கருத்து, உங்க விருப்பம், அது நீ உங்க பங்காளி விருப்பத்துக்கு சொல்லல.
ரெடி ஆயிடுச்சா மாமா?
ம். அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியதுதான், ஆஃப் பண்ண.
அதெல்லாம் வந்து ஒத்து வருமா, உங்க பங்காளி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி
மல்லித்தலை போட்டாச்சு. எப்பா அந்த துடுப்பு தூக்குறதுக்கே வேணும் போலனா. ஓகே, அடுத்த சாதம்.
அவங்க சொன்னுச்சு
நான் தான் நீங்க கேட்டேன், அதே போட்டு மல்லியிலேயே அரைச்சேன்.
இவங்க ஒரு மாமா அக்கா வீட்டுக்காரங்க, இவங்க அக்கா வீட்டுக்காரங்க, இவங்களும் எங்க சின்ன பெரியக்கா வீட்டுக்காரங்க.
நீங்க நான் மல்லி அதான் தேடி உனக்கு மட்டும் அரைச்சேன், அரைச்சு போட்டேன்.
எங்க மாமாவும் சமைப்பாங்க, இந்த மாமாவும் சமைப்பாங்க.
போதும் போதும், வேண்டாம்.
இந்த மாமா இந்த மாதிரி க்ளீன் பண்ற வேலை இந்த மாமா செம்மையா செய்வாங்க. சமைச்சு முடிச்சாச்சு. வீட்டுக்கு வந்தவங்களாம் சாப்பிட்டுருக்காங்க. பாப்பாவோட ஃப்ரெண்டு வந்தாங்க, அதனால அவங்க எல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சாப்பிட்டாச்சு. அடுத்து நாங்கள் எல்லாரும் ஒரு 9 பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சாப்பாட்டுக்காக. செம்ம பசி. மணி வந்துட்டு 3 ஆயிடுச்சு.
பெரியம்மா சொன்னாங்க.
அதனால சாப்பிடுவோம். மணி சொல்லுமா.
இதுதான் பெரிய ஓப்படியாது.
அவங்க பொண்ணு அக்கா.
ஆமா, அது அவங்க பொண்ணு வந்து பாப்பா, இதுதான் பெரிய பாப்பா.
நான் சமைச்சிட்டு இருக்கும்போது வீடியோ காமிச்சிருப்பேன். அந்த மாமா அக்கா வீட்டுக்காரங்க.
இந்த தாத்தாவுக்கு வந்து 2 பசங்க ஒரு பையன். பையன் கல்யாணம் ஆகி பேர பிள்ளைங்க இருக்குது, பேத்தி ஒண்ணு பேர ஒண்ணு. ரெண்டாவது கடைசி தம்பி கல்யாணம் ஆகல, பாப்பா ஆகல. பாப்பாவுக்கு வந்து பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு இருக்கு.
அது எங்க பரமேசித்தி. இது எங்களுடைய சுமித்ரா அண்ணி. அண்ணி ஹாய். நான் கேமரா எடுக்கிறேன்னு தெரிஞ்சு பாருங்களேன். அங்க சாதனா அக்கா அதிகளா திரும்பிட்டாங்க. அதான் அக்கா. ஹாய்க்கா.
சோறு பந்தல் ஒரு ஒரு இது காலியாயிடுச்சான். அடுத்தது விட்டா யாராவது உட்காந்துருவாங்க, இடம் முடிச்சாங்க.
போங்க
ஓ ஃபர்ஸ்ட் பையன். ஓ அதான் சாதனா சோத்துக்கு போறாங்க. இது எனக்கு தெரியல பாரு.
இந்த வந்து
நாங்க எல்லாம் சாப்பிட போறோம். எங்க பெரியம்மா வீட்டுக்காரர், எங்க பெரியப்பா அவங்க தான்.
போங்க திவ்யா.
எங்க அக்கா, நான் எங்க அக்கா சாப்பிட போறோம். நானும் அக்காவும் ஒன்று.
வரேன். பெரியம்மா எப்படி கிடைச்சிருச்சு?
என்ன பெரியம்மா என்ன கேட்டுச்சே?
அப்ப பெரியப்பா வந்து பீடி குடிக்கிறவராம். இன்னைக்கு வந்து பீடியனா சிசரா வா வா வீட்டுக்கு பாத்துக்கிறேங்குது.
எங்க பெரியப்பா இன்னைக்கு அடிதான்.
மாப்பிள்ளைங்கம்மா.
சாப்பாடுக்கு வர வழியா உக்காந்தாச்சு. சைடு வீடு வந்து இந்த வீடு தான். இங்க வந்து பின்னாடி வந்து சைடுல டேபிள் போட்டு சாப்பிட்றோம். மாமா
போய் உட்காருமா. சாப்பிட்டியா? சாப்பிடுறியா?
சாதம் வச்சாச்சு. Next chicken gravy.
சாப்பாடு இருக்கு பாத்தா.
இப்போன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது ஸ்டாப் ஆகி திருப்பி போட்டிருக்கேன். சித்தப்பா இவ தான் பாப்பா, பெரிய பாப்பா. அபி ஹாய். என்னோட பெரிய சிஸ்டர்.
வீடியோ அழகா இருக்கும்க்கா.
அப்படியே அழகா ஊத்துன்னு பாத்துக்கோ. அம்மா கத்திரிக்காய் போடுமா?
அழகா இருக்கா?
அழகா இருக்கு. ஐஸ். ஏன் என் தங்கச்சி வீடியோ அழகா தெரியும், எப்படி ஊத்துற பாருங்க. போதும் போதும்டா போதும்டா.
பெரியம்மா வரல.
இப்போ நான் சாப்பிட போறேன். எங்க சித்தப்பா கேட்டாங்க ஃபோன்லேயே இருக்கே சாப்பிடலேன்னு, அதனால நான் சாப்பிட போறேன் இப்போ. நீங்களும் சாப்பிட வாங்க. ஆட்டுக்கறி குழம்பு, சிக்கன் கிரேவி. சாப்பிட்டு முடிச்சாச்சு. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி 3:30 ஆயிடுச்சு. திருப்பி எல்லாரும் வந்து காத்தோட்டமாக வெளியில உட்கார ஆரம்பிச்சாங்க. எல்லாம் ஃபோன் தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெற்றிலை.
உடனே பிரவீனுக்கு போன ஏன்டா வாடா வந்து காது குத்திடுறா அவ சீதா பண்ணாடா வாடா.
கீழே போடுறது தேவையெல்லாம் வைக்கல. நம்ம குடும்பமாக போகிறது, கிடா வெட்டுறது, வெட்டுறது, சாப்பிட்றது.
அக்கா வெத்தலை வேணுமாக்கா?
யாரோ உட்காந்து நல்லா பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு மணி வந்து 5:30 ஆச்சு. சரி அதனால கிளம்ப போகிறோம். இங்க பாருங்க டேபிள் ஃபேனை வந்து எங்கள் சித்தப்பா எவ்வளோ வித்தியாசமாக கட்டியிருக்காங்கன்னா தலைகீழா. இது டேபிள் ஃபேன் தலைகீழா இருக்கு. திருவிழாக்காக
என்ன படம் ரொம்ப பெருசா ரஞ்சிதமா நானும் வேகமா அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பைப்பு, ஆனால் தண்ணி வராது. இப்போ பாருங்க இங்கே ஈஸியாக தண்ணி எனி 24 மணி நேரமும் தண்ணி வரும். மா இங்கே நான் வெளியே நிற்கிறேன், நீங்களாம் உள்ள போறீங்க.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, பொம்மை பாரு, அங்க பாரு. பெரிய பொம்மை தம்பி, பெரிய பொம்மை, பெரிய பொம்மை,
இங்க மாமா உம்பளுக்குறாங்க பாருங்க, எந்த பொம்மை மாதிரி இருக்கா,
பெரிய பொம்மை.
பெரிய பொம்மை.
டேய்.
அதான் பாரு, ஆடுறது நான் வீடியோ எடுத்திருக்கேன்.
மிக்கி மவுஸ் பொம்மை அங்க சேட்டா பீம் பொம்மையில ஒண்ணு இருக்கும்ல அது.
அவ சின்ன தங்கச்சி உள்ள இருக்கா, மறைஞ்சுக்கிறா வீடியோ.
ஏய்.
நாங்க எல்லாரும் கிளம்புறோம்.
என்ன இதெல்லாம்?
குடிங்க. பெருசாலாம் ஒண்ணும் இல்ல, சும்மா சிம்பிளா தான் இருக்கு.
அதுக்கா என்னைய பிடிக்கிறா? அவங்க பிடிக்கிறா, என்னைய பிடிக்கிறா.
ஒரு சைடு வந்து மாமியார், இன்னொரு சைடு அக்கா. என்ன கிளம்ப போற எல்லாரும். தர்ஷினி இன்னொரு என்ன இங்க சித்தி சபாவுக்கு வந்து பாப்பா ஃபர்ஸ்ட், தம்பி ரெண்டாவது, நான் மூணாவது.
ஆனா அவ கேம்ஸ்ல எல்லாம் நல்ல ஆக்டிவிட்டியா இருக்கா. ஆனா அவ ஏனே தெரியல, வீடியோ பார்த்தாவே அவளுக்கு வெக்கம் வந்துருது.
ஓடிடுறா உள்ள. அவ்வளவுதான். இப்ப நாங்களும் கிளம்ப போறோம். எங்க அண்ணி காசு மாத்திட்டாங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் பஸ் வருது காலைல சத்திரத்துக்கு. மாமா லைட்ல மட்டும் எங்க மாமா நல்லா தெரியுறாரான்னு சொல்லுங்க. முடிவு, கிளம்ப போகிறோம். எங்க அக்கா, என்னுடைய அக்கா, எங்க சபா கரெக்டா பாத்துறாரு பாரு.
ஐயா எல்லாத்தையும் ஒரு போட்டோ அடியா.
எடுக்கல சபா.
அவங்க ரெண்டு
ஆமா இல்ல, நாங்க முடிச்சுட்டு கல்லணை வந்தாச்சு. இன்னொரு பஸ் ஏறி காலையில பார்த்ததுக்கும் சாயங்காலம் பார்த்ததுக்கும் எவ்வளோ கும்பல் பாருங்க. எல்லாம் பஸ் போட்டு வராங்க இந்த கல்லணையை சுத்தி பார்க்கறதுக்காக. இப்போ நாங்கள் எதுக்கு போறோம்னா, சாதனை வந்து தம்பிக்கு வந்து பால் கொடுக்கணுன்றதுக்காக. சரி, ஏதாச்சும் ஒரு நல்ல பிளேஸ்க்காக எல்லாரும் போறோம். பாருங்க, காலையில இன்னும் இடம்லாம் கூட இப்ப இருக்காது.
நான் மட்டும் எப்படி வந்து நாங்க வண்டியில வர முடியும்? அவரு எடுத்தாதான் நல்லா இருக்கும்.
பேரு குத்துறாங்க. ஓ, காலையில இருந்த கும்பலுக்கும் இப்ப இருந்த கும்பலுக்கும் பாருங்க. இப்ப இன்னும் கும்பல் கூட. ஏ ராட்டனம் சுத்துறாங்க. அந்த சுற்று விளையாடுறது தெரியல, சுடுறாங்க போல.
பொறாமையா இருக்கான், காண்டாவுதான்.
இவங்களும் எல்லாரும் வந்து ஐஸ் வாங்கி சாப்பிட போறாங்க. இன்னும் அங்க என்ட்ரன்ஸ்ல வந்து செம்ம கும்பலா இருந்துச்சு. எல்லாம் டிராபிக் டிராபிக்ன்ட்டு ஃபோன் பண்ணாங்க எங்களுக்கு.
ஐஸு, ஐயோ கிளியராக தெரியல ரஞ்சிதாமா ஃபோனு. ஐஸு, அப்புறம் ஒரு சைடு மாங்காய், இப்போ சோன் பப்படி. நான் வந்து மாங்காவும் சோன் பப்படியும், இவங்கெல்லாம் ஐஸ். இப்போ ஸோ எல்லாருமே ஷேர் பண்ணி தான் சாப்பிட்றோம். மாங்காயிலேருந்து ஐஸ்லேருந்து எல்லாம். ஜெய் விசாகன் அழுதான்னு கூட்டிகிட்டு போனதுக்கு கடைசியாக நாங்கள் எல்லாம் ஐஸ்கிரீமு, பஞ்சு மிட்டாய், மாங்காய், சோளக்கருது எல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். ஒரு குட்டி ஆட்டம் அழகா இருக்கு. இப்போ பாருங்க எவ்வளோ கும்பல்னு.
வாழைக்கத்து பல்லுல இருக்கு, சோளக்கத்து வாங்கி அடிக்க முடியாம பையில கிடக்கு.
ஓ, எங்கள் சுற்றி சோளக்கருது கிடைக்க முடியலையா வாங்கி கொடுத்ததுக்கு ஆட்டோ. ஏன்னா 3 நாளைக்கு லீவுன்றனால எல்லா லீவுக்கு மாதிரி ஜாலியாக வந்திருக்காங்க. ஃபுல்லாக வண்டி. நாங்கள் இங்கேருந்து அப்போ அந்த சைடு போகணும். கும்பல் வந்ததுனால சரி பண்ணுறாங்க. மணி 6:30 ஆயிடுச்சு. 6:30 ஆகியும் பாருங்க இன்னும் கும்பல் குறையில. இன்னும் எல்லாரும் தண்ணியில் விளையாண்டுட்டே இருக்காங்க. மீன்லாம் பிடிக்கிறாங்க பாருங்க அதுல. ஏறுங்க நடு தண்ணியில் இருக்கானுங்க அப்படி. சரி, நாங்கள் இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். அண்ணிங்க எல்லாருமே வந்துட்டு பாப்பா எல்லாருமே அங்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த நாள் வந்து நாங்கள் செம்மையாக எல்லாருமே ரொம்ப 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 என்ஜாய் பண்ணோம். அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.